Chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜாங்கம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற விஷயம் ஆறுமுகம் மூலமாக இங்கே தமிழ்செல்வி வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வர உடனே தன்னுடைய மாமனாரை பார்க்கறதுக்காக தமிழ்செல்வி அவங்க அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஏற்கனவே தமிழ்செல்வி மேலேயும் அவங்க குடும்பத்து மேலேயும் சேது ரொம்பவே கோவமாக இருந்ததால் தமிழ்செல்வியை பார்த்த உடனே திட்ட ஆரம்பிக்கிறாரு. இந்த குடும்பம் எதுக்காக சித்தப்பா இப்போ ஏன் அப்பாவை பார்க்க இங்கே வந்திருக்காங்க? இவங்களால தானே என் அப்பா இப்போ இந்த நிலமையில இருக்காரு. போக சொல்லுங்கள், இல்லை நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். என்னையும் என் குடும்பத்தையும் ஏமாத்தின இவங்க முகத்துலலாம் நான் மட்டும் இல்லை, இனி என் அப்பா கூட முழிக்க விரும்பவே மாட்டார். போக சொல்லுங்கள் சித்தப்பா அப்படின்னு அவமானப்படுத்தி அங்கே செல்லப்பாண்டியை வெளுத்து வாங்கி வெளியில் அனுப்பிடுறாங்க. வேற வழி இல்லாமல் தலை குனிஞ்சுக்கிட்டே செல்லப்பாண்டி தமிழ்செல்வியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த சாவித்திரியும், பார்த்தீங்களா நடக்கிற எல்லாத்துக்கும் காரணம் தமிழ்செல்வி தான். உண்மையை மறைச்சி குடும்பத்தை அவமானப்படுத்தி என் அண்ணன் ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு காரணமாக இருந்தது இந்த செல்லப்பாண்டியோட குடும்பம். ஒன்றும் தெரியாத மாதிரி மறுபடியும் என் அண்ணன் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பார்க்க வந்து மறுபடியும் இந்த குடும்பத்தோடு ஒன்று சேரலான்னு நினச்சி தான் இப்படிலாம் செய்து பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இந்த தமிழ்செல்வி உன்னை எவ்வளோ ஏமாத்திருக்கா. என்ன இருந்தாலும் சரி, தமிழ்செல்வியும் தமிழ்செல்வியோட குடும்பமும் இனி நம்ம வீட்டு பக்கமும் வரக்கூடாது, நீ அவங்கள போய் பார்க்கவும் கூடாது அப்படின்னு சாவித்திரி ரொம்ப கோபமாக பேசிகிட்டு இருக்காங்க. மோகனா அப்பத்தான்னு எல்லாருமே ராஜாங்கத்தோட நிலைமையை நினச்சி அழுதுட்டுருக்காங்க. இதை பார்த்த சேதுவும், யாரும் பயப்பட வேண்டாம், அப்பாவுக்கு எதுவுமே ஆகாது, மறுபடியும் அப்பா நம்ம வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக வரதான் போகிறாரு. இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் நடந்துட்டுருக்கு, எல்லாம் முடிஞ்ச உடனே நம்ம அப்பாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம், யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு ஆறுதலாக சொல்ல சொன்னாலும் கண் கலங்கி நிற்கிற சேதுவை மெதுவாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு கருப்பு. சேது தன்னுடைய ரூமுக்கு வந்த உடனே தமிழ் செல்வியோட ஞாபகம் வருது. தமிழ் செல்வியை ஆசை ஆசையாக பார்த்துக்கணும், எனக்காக வரக்கூடிய வாரிசுக்காக என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சேன், இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டாலே இந்த தமிழ் செல்வி என்னால் எப்படி மாமா தாங்கிக்க முடியும்? அதனால தான் என் அப்பாவுக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு. ஆனால் தமிழ் செல்வி இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கல. அந்த குடும்பத்தையே இனி நான் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கேன் மாமா அப்படின்னு சொல்லி அழுகும்போது, என்னதான் தமிழ் செல்வி தப்பு பண்ணியிருந்தாலும் ஒன்னால் தமிழ் செல்வியை மறக்க முடியாது, மன்னிச்சிடலாம்ல மாப்பிள்ள, எத்தனை நாள் தான் சின்ன சின்ன பிரச்சனைக்கு இப்படி பிரிஞ்சே இருப்பீங்க. தமிழ் செல்வி செஞ்சது தப்புன்னு தெரியுது, இருந்தாலும் நீ மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு தான் இந்த அஞ்சு மாதமும் தான் மாசமாக இருக்கிற உண்மையை சொல்லவும் முடியாமல் வெளியில் சொன்னால் நீங்கள் எல்லாரும் கஷ்டப்படுவீங்கன்னு அமைதியாகவே இருந்திருக்கு தமிழ் செல்வி. இதை கூட நீ புரிஞ்சிக்கலையா அப்படின்னு தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு கருப்பு. உடனே சேது ரொம்ப கோவமா, போதுமாமா, இதுக்கு மேலே யாராவது அந்த தமிழ் செல்வியை பற்றியோ அவங்க வீட்டில் உள்ளவங்களை பற்றியோ பேசி தமிழ் செல்வி ரொம்ப நல்லவன்னு என்னை நம்ப வச்சு நீங்களும் என்னை ஏமாற்ற பார்க்காதீங்க. எனக்கு உண்மையை சொல்லியிருந்தா கூட பரவாயில்லன்னு இருந்திருப்பேன். ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன்னு இப்போ எனக்கு தானே தெரியும். இங்கே சொ சுற்றி இருக்கிற ச தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு கேள்வி கேட்க என் அப்பாவாலையும் பதில் சொல்ல முடியாமல் நானும் தலை குனிஞ்சு நிற்கிறேன்னா அதுக்கு காரணமே அந்த தமிழ் செல்வி தானே மாமா அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க.
இங்கே அப்பத்தாவும் மோகனாவும் ராஜாங்கத்தை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ராஜாங்கத்தோட நிலைமையை பார்த்து அப்பத்தா கண் கலங்கி அழுகுறாங்க. என் பையன் ராஜாங்கம் எவ்வளோ தைரியமாக இருந்தான், ஆனால் இப்போ பாத்தியா மோகனா, என் பையனை இந்த நிலமையில என்னால் பார்க்கவே முடியல. ராஜாங்கம் அம்மா வந்திருக்கேன், கண் முழிச்சு பாருப்பா அப்படின்னு அழுகுறாங்க. அத்தை உங்கள் பையனுக்கு எதுவும் ஆகாது அத்தை, நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த தமிழ் செல்வி என்னடானா என்னென்னமோ சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு இனி வாரிசுன்னு வரப்போகிறதே இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. இங்கே என் பையன் ராஜாங்கம் இந்த நிலமையில ஹாஸ்பிட்டலில் இருக்கான். இதெல்லாம் என்னால் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. ஆனால் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும் ஏன் தான் இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதோ தெரியல மோகனா. சேது கண் கலங்கி நிற்கிறதையும் என்னால் பார்க்க முடியல. இதெல்லாம் பார்க்கறதுக்காக தான் நான் இன்னும் இங்கே இருக்கேனா என்ன அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இங்கே போஸ் ரொம்பவே சந்தோஷமாக தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்ருக்காரு. பார்த்தல என் பெரியப்பாவோட நிலமை என்னன்னு, என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப காரணம் அந்த தமிழ் செல்வியோட குடும்பம். தமிழ் செல்வி இப்போ அந்த வீட்டில் மருமகளாக இல்லை. இங்கே நடக்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என் என் பெரியப்பா மறுபடியும் அந்த வீட்டுக்கு போகக்கூடாது, அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். ஏதோ ட்ரீட்மெண்ட் எல்லாம் நடந்துகிட்ருக்கான், கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வராருன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் என் பெரியப்பா நல்லபடியாக குணமாகி வீட்டுக்கு போக நான் விடவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக போஸ் வந்து சொல்லிகிட்ருக்காரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அவருடைய ஃப்ரெண்டும், போஸு நீ செய்கிறதெல்லாம் சரியில்லை, ஏதோ உங்கள் வீட்டில் இடம் இல்லைன்னு வந்த, நானும் உனக்கு உதவி செய்யணும்னு நினச்சேன். ஆனால் நீ என்னடானா உன் பெரியப்பாவையே இப்படி இந்த நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நினச்சிட்டியே, நீ தான் இதெல்லாம் செஞ்ச, நான் தான் உனக்கு உதவி செஞ்சேன்னு அந்த சேதுவுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான். உன் கூட சேர்ந்து நானும் அவமானப்பட்டு நிற்கணும். எனக்குன்னு குடும்பம்லாம் இருக்குது போஸு, அதனால் இதோட நிறுத்திக்க. உன் பெரியப்பா மேலே உனக்கு கோபம் இருந்தால் இனி நீ மட்டும் தனியாக போய் அவரை என்ன வேணாலும் செய், என்கிட்ட உதவி கேட்டு வராத. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, போலீஸில் மாட்டிக்கிட்டா கூட பரவாயில்ல, ஆனால் சேதுக்கிட்ட மாட்டிக்கிட்டேன் அப்புறம் என் குடும்பமே இந்த இடத்துல இருக்க முடியாது. உனக்கு தெரியும்ல, உனக்கு என்ன கொஞ்ச நாளையில் உன் வீட்டில் உள்ளவங்க உன்னை மன்னிச்சு ஏற்றுப்பாங்க, ஆனால் என் குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகும்னு நான் யோசிக்க வேண்டாமா போஸு அப்படின்னு சொல்ல உடனே போஸும் சிரிச்சுக்கிட்டே, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நான் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும். என் பெரியப்பா கண் முழிக்க போகிறதும் இல்லை, அந்த குடும்பத்தில் இருக்கிற யாரும் சந்தோஷமாக இருக்க போகிறதும் இல்லை. என்ன அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி நான் அந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு ஏன் என் அப்பாவே இப்படி செஞ்சதுக்கப்புறமா அந்த வீட்டில் உள்ளவங்கள நான் சும்மா விடுவேனா? என் அம்மா சித்ரான்னு எல்லாரும் அந்த வீட்டில் இருப்பாங்க, நானும் சீக்கிரமாகவே அந்த வீட்டுக்கு போகணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லா பொறுப்பும் எனக்கு தான் வரணும் அப்படின்னு கோவமாக போஸ் பேசிகிட்ருக்காரு. அந்த வழியாக போன ஆறுமுகம் ரொம்ப சோகமாக சேதுவும் தமிழ் செல்வியும் மறுபடியும் பிரிஞ்சிட்டாங்க. தமிழ் செல்வியோட குடும்பத்தில் உள்ளவங்க ராஜாங்க ஐயாவை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்ப கூட சேது ஐயா அவமானப்படுத்தியில் அனுப்பிட்டாரு.
என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அந்த பக்கம் வர இங்கே போஸும் அவரோட ஃப்ரெண்டும் பேசிகிட்ருக்க எல்லாத்தையும் கேட்டுடுறாரு. கேட்ட உடனே பேரதிர்ச்சி அடைகிறாரு. அப்போ ராஜாங்க ஐயா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுக்கு காரணம் தமிழ் செல்வியால் மட்டும் இல்லை, இந்த போஸும் போஸோட ஃப்ரெண்டும் சேர்ந்து செஞ்ச திட்டத்தால் தான். இது தெரியாமல் நான் இங்கே எல்லாரும் தமிழ் செல்வி இப்படி செஞ்சதுனால தான் கோவத்தில் ஐயாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காங்களே. முதல்ல இதை சேதுக்கிட்ட போய் சொல்லணும். அது மட்டும் இல்லை, இந்த போஸை போனால் போதுன்னு விட்டுருக்கக்கூடாது. நல்லா வெளுத்து வாங்கி அப்போவே போலீஸில் மாட்டி விட்டுருந்தா இவன் இப்படியெல்லாம் செஞ்சுருப்பானா? இனியும் அமைதியாக இருந்தா சேது அண்ணனோட குடும்பத்துக்கு இந்த போஸ் பெரிய பிரச்சனையாக வந்து நிற்பான் போலையே. இந்த போஸ் என்னைக்கும் திருந்தவே மாட்டான். அவன் அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னா அவனை பற்றின உண்மையை சொல்லி அவனுக்கு சரியான பதில் கிடைக்கிற மாதிரி செய்யணும் அப்படின்ற நல்ல எண்ணத்தோட உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ஆறுமுகம் உடனே அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. கருப்பும் சேதுவும் அங்கே ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பா எப்படியாவது சீக்கிரமாக குணமாயிருவார்ல மாமா அப்படின்னு கேட்க, சேது உன் நல்ல மனசுக்கு உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். என்ன சின்ன சின்ன பிரச்சனை வரும்போது நீ அதெல்லாம் சமாளிக்கணும். யாரையும் விட்டு கொடுக்குற மாதிரி தமிழ் செல்வியை வேண்டான்னு மட்டும் ஒரு முடிவெடுத்துறாத. ஏதோ கோவத்தில் ராஜாங்க ஐயா இனி தமிழ் செல்வியும் அவங்களோட குடும்பமும் நம்ம வீட்டு பக்கம் வரக்கூடாது, நமக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் நீ கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க சேது சொல்கிறாங்க, மாமா எனக்கு ஒரு சந்தேகம் மாமா. அப்பா தனியாக தான் நடந்து போனார், ஆனால் யாரால் இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்கணும்ல அப்படின்னு சொல்ல, கண்டுபிடிக்கலாம், அதுக்கு முதல்ல ராஜாங்க ஐயா வீட்டுக்கு வரணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே வந்த ஆறுமுகமும், சேதுன்னு உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்ல, என்ன ஆறுமுகம் அப்பா நல்லா தானே இருக்காரு, நீ ஹாஸ்பிட்டலில் இருந்து தானே வர அப்படின்னு கேட்கும்போது, ஆமாண்ணே ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது தான் ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன், அதை சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தேன். நீங்கள் பேசிகிட்டு இருந்ததை கேட்டேன். நம்ம ராஜாங்க ஐயா இப்போ ஹாஸ்பிட்டலில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காரு, கண் முழிக்காமல் இருக்காருன்னா அதுக்கு காரணம் தமிழ் செல்வியோட குடும்பம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அப்படி இல்லைண்ணே. வீட்டை விட்டு வெளியில் போன அந்த போஸும் போஸோட ஃப்ரெண்டும் சேர்ந்து என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு தெரியுமானே அப்படின்னு அவருக்கு தெரிஞ்ச உண்மையை கருப்புக்கிட்டையும் சேதுக்கிட்டையும் ரொம்பவே தெளிவாக சொல்லி போஸை வசமாக மாட்டி விடுறாரு. இதை எதிர்பார்க்காத கருப்பு பேரதிர்ச்சி அடைகிறாரு. ஆறுமுகம் நீ சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்க, நான் எதுக்குண்ணே பொய் சொல்ல போகிறேன், அதுவும் நம்ம குடும்பத்துக்காக. அந்த போஸ் நல்லவன் நினச்சேன், வெளியில் போனால் திருந்துவான்னு நினச்சேன். ஆனால் அந்த போஸெல்லாம் திருந்த மாட்டானே. உங்கள் மேலேயும் ஐயா மேலேயும் ஏன் தமிழ் செல்வி மேலேயும் உள்ள கோபத்தில் வீட்டை விட்டு வெளியில் போன போஸ் தான் திட்டம் போட்டு காரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்படி செஞ்சுருக்கான். அது மட்டும் இல்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நம்ம ஐயா நல்லபடியாக ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்து குணமாகக்கூடாது, வீட்டுக்கு நல்லபடியாக வரக்கூடாதுன்னு வேற பேசிகிட்டு இருந்தான். என்னாலேயே இதை தாங்கிக்க முடியல. உண்மையை சொல்லணும், போஸையும் போஸோட ஃப்ரெண்டையும் நீங்கள் சும்மா விடக்கூடாது.
இதன் மூலமாக அவங்கள போலீஸில் மாட்டி விடணும், அந்த போஸால் மறுபடியும் நம்ம ஐயாவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு ஆறுமுகம் ரொம்ப பதட்டமாக தெரிஞ்ச உண்மை எல்லாத்தையும் சொல்கிறாரு. உடனே சேது ரொம்ப கோவமாக, பார்த்தீங்களா மாமா, அந்த போஸ் இப்படி செய்வான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. வீட்டில் இருக்கும்போதே தப்புக்கு மேலே தப்பு செஞ்சதால தான் இங்கே சித்தப்பா மூலமாக வீட்டை விட்டு வெளியில் போனால் இன்னும் குடும்பத்தை அவமானப்படுத்தணும், என் அப்பாவுக்கு பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிற அந்த போஸ் எங்கே இருந்தாலும் நான் சும்மா இருக்க விட மாட்டேன். மாமா நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு ஆறுமுகத்தையும் கூப்பிட்டுட்டு போஸும் அவரோட ஃப்ரெண்டும் இருக்கிற இடத்துக்கு இங்கே சேது, கருப்பு, ஆறுமுகம்னு எல்லாரும் போகிறாங்க. இதை எதிர்பார்க்காத போஸ் மறுபடியும் பெரிய திட்டம் போட்டுட்ருக்காரு. என் அப்பாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வர்றதுக்கு காரணம் போஸாக இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு ஒரு பக்கம் போஸை நினச்சி சேது மனசு வேதனைப்பட்டாலும் அங்கே போன இடத்துல போஸ் இருக்கிறத பார்த்த உடனே சேது பலார் பலார்னு போஸை வெளுத்து வாங்குறாரு. உடனே கருப்பு அவர் கூட இருந்த ஃப்ரெண்டை கூப்பிட்டு, இங்கே என்னதான் நடக்குது? எங்கள் ஐயா இப்படி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் ரெண்டு பேரும் தானா? ஏன் போஸு அசிங்கமாக இல்லை, உன் பெரியப்பான்னு கூட பார்க்காம இப்படிலாம் செஞ்சுருக்க அப்படின்னு வெளுத்து வாங்குறாங்க கருப்பும் சேதும். உடனே ஆறுமுகம், ஐயா இவங்க ரெண்டு பேரையும் விடாதீங்க, ட்ரீட்மெண்ட்டெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்னு இன்னும் திட்டம் போட்டுட்ருக்காங்க. நம்ம ராஜாங்க ஐயாவுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் இவங்களால பிரச்சனை வரக்கூடாதுன்னா இந்த போஸ் இங்கே இருக்கக்கூடாது, போலீஸ்கிட்ட மாட்டி விடுங்க அப்படின்னு ஆறுமுகம் ரொம்ப கோவமாக பேசிகிட்ருக்க அங்கே போஸோட ஃப்ரெண்டும் சேதுக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுகிறாரு. நான் அப்போவே சொன்னேன் போஸ்கிட்ட இதெல்லாம் செய்ய வேண்டாம், என்னதான் இருந்தாலும் உங் உன்னோட பெரியப்பா, இந்த பிரச்சனையில் என்னையும் மாட்டி விட்டுறாதுன்னு சொன்னேன். பாத்தியா போஸு, இப்போ சேதுவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, நானும் நீயும் வசமாக மாட்டிக்கிட்டோம். இதுக்காக தான் உதவி கேட்டு வந்தியா என்ன? நீயும் உன் குடும்பத்தில் இல்லைன்னு என்கிட்ட வந்த, சரி பரவாயில்லன்னு உதவி செஞ்சதுக்கு இப்போ எனக்கும் உன்னோட நிலைமையே வந்துருச்சு. நடந்த எல்லாத்தையும் நானே சொல்கிறேன், இதில் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, உங்கள் வீட்டில் உள்ள போஸ் தான் தேவையில்லாத பிரச்சனையை செஞ்சிட்ருக்கான் அப்படின்னு அன்னைக்கு என்னெல்லாம் நடந்தது, எதுக்காக இப்போ ராஜாங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு, என்ன திட்டம் போட்டிருக்காரு இந்த போஸ், எல்லாத்தையும் செய்து முன்னாடியும் இங்கே கருப்பு முன்னாடி ரொம்ப தெளிவாகவே சொல்லி போஸை வசமாக மாட்டி விட்டுறாரு அவருடைய ஃப்ரெண்டு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த போஸ் உடனே அங்கேருந்து கிளம்பிடணும், சேதுவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, இனி சேது நம்மளை சும்மா விட மாட்டான், நான் நினச்சது ஒன்று இங்கே நடந்தது ஒன்று அப்படின்னு சேதுக்கிட்ட இருந்து எப்படியாவது அங்கேருந்து கிளம்பிடணும்னு நினைக்கும் போது சேது வசமாக பலார்னு வெளுத்து வாங்கி உடனே இங்கே போஸையும் அவரோட ஃப்ரெண்டையும் அங்கே போலீஸ்கிட்ட கூட்டிகிட்டு போய் நடந்த உண்மையை போஸ் ஃப்ரெண்டு மூலமாகவே போலீஸ்கிட்ட சொல்ல வைக்க போலீஸ்க்கு ரொம்ப தெளிவாக புரிய வருது. அப்போ பெரிய பொறுப்பில் இருக்க ராஜாங்கம் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னா அவரோட குடும்பத்தில் உள்ள இந்த போஸ் தான் திட்டம் போட்டு இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு அங்கே போஸையும் போஸோட ஃப்ரெண்டையும் வெளுத்து வாங்குறாங்க. உண்மையெல்லாம் தெரிஞ்சதுனால போஸ் இனி வெளியில் வரவே கூடாது அப்படின்னு சொல்லி மாட்டி விட்டுடுறாரு இங்கே வந்து சேது. அதே கோபத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த சேது இங்கே வந்து ஈஸ்வரியை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க.
பார்த்தீங்களா சித்தப்பா, நான் இப்போ தான் போஸை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுட்டு வரேன். அது மட்டும் இல்லை, போஸ் என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னு தெரியுமா? ஏன் சித்தி, இந்த வீட்டில் நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு என்ன தப்பு நடந்தாலும் எல்லாத்தையும் சமாளித்து அப்பா அவங்க குடும்பத்துக்கு நல்லது மட்டும் தானே செஞ்சாங்க. ஆனால் நீங்களும் போஸும் என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்க? அப்படி என் அப்பா மேலே உங்களுக்கெல்லாம் என்ன கோவம் அப்படின்னு வந்த உடனே கோவமாக பேச உடனே மோகனா அப்பத்தானே எல்லாரும் என்ன சொல்லிகிட்டு இருக்க செய்து ஒன்றுமே புரியல. ராஜாங்கம் இப்படி இருக்கிற நிலைமைக்கு காரணம் யார், போஸா அப்படின்னு சொல்லும்போது நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. போஸு வீட்டை விட்டு வெளியில் போன உடனே இருந்த கோபத்தில் என் அப்பாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனையை செஞ்சு ஹாஸ்பிட்டல் வர வரை வர அளவு செஞ்சிட்டான். இனி போஸோட ஃப்ரெண்டு மூலமாக உண்மை தெரிஞ்ச உடனே அங்கே போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டுட்டோம். இருந்தாலும் என் அப்பா இன்னும் கண்முழிக்காமல் இருக்காரே, அவர் இன்னும் வீட்டுக்கு வராமல் இருக்காரே, அதுக்கெல்லாம் காரணம் இந்த போஸ் தானே. ஏன் சித்தி, இந்த போஸும் திருந்த மாட்டான், நீங்களும் திருந்த மாட்டீங்களா? உங்களால் தான் போஸ் இப்படிலாம் செஞ்சானா அப்படின்னு ஈஸ்வரியை பார்த்து கேள்வி கேட்க, என்னது போஸ் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டானா? என்ன செய்து நீ இப்படிலாம் செஞ்சிருக்க? கண்டிப்பாக போஸ் தப்பு செஞ்சிருக்க மாட்டான், சேது நீ போஸை கூப்பிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லும்போதே இங்கே சேது சொல்கிறாரு, அமைதியா இருங்க சித்தி, செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு போனால் போதுன்னு நான் பொறுமையாக இருந்தேன், என் அப்பாவும் பொறுமையாக இருந்தாங்க, உங்கள் எல்லாருக்கும் தேவையானதை பார்த்து பார்த்து செஞ்சோம். ஆனால் என் அப்பா இந்த நிலமையில இருக்காருன்னா அதுக்கு காரணம் போஸ் மட்டும் இல்லை, நீங்களும் தானே அப்படின்னு சொல்லும்போது கண் கலங்கி ஈஸ்வரி அழ ஆரம்பிக்கிறாங்க. போஸ் செஞ்சதே எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் உங்கள் கூட தானே இருந்தேன். அப்படி இருக்கும்போது ராஜாங்க மாமா இப்படி ஒரு நிலமை, இந்த நிலமையில ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுக்கு காரணம் போஸ்ன்னு நீ சொல்கிற, அதை என்னால் ஏற்றுக்கவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. ஆனால் இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீ என்னை நம்பு, எப்படியாவது போஸை வெளியில் கூப்பிட்டு வரணும், நான் அவன் செஞ்ச தப்பை நீ மன்னிச்சிடக்கூடாதா அப்படின்னு ஈஸ்வரி அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே சன்னாசி ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாங்க. உன் பையன் செய்கிற ஒவ்வொரு தப்புக்கும் நீ சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இப்போ போஸ் அங்கே வசமாக போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறான். அவன்லாம் திருந்தவே மாட்டான், அவன் வெளியில் வரவே கூடாது செய்து. என் அண்ணனோட வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்ச யாரும் இனி என் முகத்தில் முழிக்கவே கூடாது. ஈஸ்வரி, உன் பையன் போஸு பெரிய தப்பு பண்ணியிருக்கான், என் அண்ணனால் மட்டும்தான் நாம் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கோம். ஆனால் இப்போ என் அண்ணனே கண் முழிக்காமல் ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்காரு, அதுக்கு காரணம் போஸ்னா. போஸுக்கு நீ சப்போர்ட் பண்ண நீயும் வீட்டுக்குள்ளேயே வர முடியாது, உன்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன் பார்த்துக்க, அமைதியாருன்னு சொல்லிட்டு சேது செஞ்சது தான் சரி, தப்பு செஞ்ச போஸுக்கு சரியான பதில் கிடச்சிருக்கு, போனால் போதுன்னு எத் எவ்வளோ தப்பு செஞ்சாலும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் போஸுக்கு போஸ் மேலே ரொம்பவே அக்கறையாக இருந்தார் என் அண்ணன். அப்படிப்பட்ட என் அண்ணனுக்கே இவ்வளோ பெரிய ஒரு வேலையை செஞ்ச போஸ் இனி என் பையனே கிடையாது அப்படின்னு சன்னாசி ரொம்ப கோபமாக இருக்காரு.
இந்த ஆறுமுகத்தால் தான் உண்மையெல்லாம் தெரிய வந்திருக்கு அப்படின்னு ஈஸ்வரிக்கு தெரிய தெரிஞ்ச உடனே ஆறுமுகம் மேலே ஈஸ்வரிக்கு ரொம்ப கோவம் வருது. இங்கே ராஜாங்க மாமா செஞ்சது தப்பு, என் பையனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனதுனால தானே கோவத்தில் அவனும் இப்படி ஒரு வேலையை செஞ்சான். அதை புரிஞ்சிக்காம மறுபடியும் போஸ் மேலே தப்பு இருக்குன்னு சேது, கருப்பு, ஆறுமுகம்னு எல்லாரும் என் பையன் போஸை போலீஸில் வசமாக மாட்டி விட்டுட்டாங்களே, இனி போஸுக்கு என்னாக போதோ தெரியல. என் பையன் போஸை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புன ராஜாங்கம் கண் முழிக்காம இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் தமிழ் செல்வி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான்னு சந்தோஷமாக இருந்தேன். அதுக்குள்ளே என் பையன் போஸ் போலீஸில் வசமாக மாட்டிக்கிட்டான்னு சேது சொன்ன உடனே அந்த சந்தோஷம் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சே அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே சேது அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்க எல்லார்கிட்டேயும் ரொம்ப கோவமாக சொல்கிறாரு, என் அப்பா கண் முழிச்சி சந்தோஷமாக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என் அப்பாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்க காரணமாக இருந்த அந்த போஸை நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு போஸ் மேலே உள்ள கோவத்தில் இப்படி சேது சொன்னதை கேட்டு ஈஸ்வரி, சித்ரான்னு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. போஸ் ஏற்கனவே போலீஸில் மாட்டிக்கிட்டான், இனி இந்த சேதுவால போஸ்க்கு என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலையே. என் பையன் போஸை எப்படி வெளியில் கொண்டு வரேன்னு தெரியல. ஆனால் போஸ்க்கு சப்போர்ட் பண்ணால் வீட்டில் உள்ள எல்லாரும் கோவப்பட்டு என்னையும் சித்ராவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. இப்போ எப்படி போஸை வெளியில் கொண்டு வர்றது, இல்லை என்ன செய்கிறதுன்னு ஒன்றுமே தெரியல அப்படின்னு குழப்பத்தில் இருக்காங்க ஈஸ்வரி.